அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு கேக் ஐட்டம் தான் பண்ண போகிறோம். குலோப்ஜான் மாவு வச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். கேழ்வரகு மாவு. நீங்கள் சுகரில் கூட இந்த மாதிரி செய்யலாம். இன்றைக்கி நம்ம நாட்டு சர்க்கரை வச்சு தான் செய்கிறோம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜாரில் ரவை போட்டுக்கலாம். ஒரு கப்பு ரவை ஒரே மாதிரி நம்ம எதில் அளக்குறோமோ அதே மாதிரி ஒரே அளவு எடுத்துக்கணும். ஒரு கப்பு ரவைக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை, 5 ஏலக்காய் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். நாங்கள் ஏலக்காய் ஃப்ளேவர் எங்களுக்கு பிடிக்குன்றனால அது போட்டுட்டோம். இப்போ வந்து பேக்கிங் பவுட்ரு கொஞ்சம், பேக்கிங் சோடா கொஞ்சம், சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம எக்கு யூஸ் பண்ணலை. ஒரு பிஞ்சு உப்பு. இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சுகர் உள்ளவங்க யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், அரை கப்பு ஆயில் விட்டுருக்கோம். நீங்கள் பட்ரு கூட போட்டுக்கலாம். அதிகமாக உங்களுக்கு எண்ணெய் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து சுகர் ப்ரெஷர் உள்ளவங்களும் சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து தயிர். எக்கு போடாதனால தயிர் விட்டுருக்கோம். நீங்கள் வேணால் இதில் ஒரு 2 முட்டை வந்து போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இதை நல்லா அந்த ஒரு விஸ்கு வச்சு நல்லா கரைச்சிடலாம். ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம அடிக்கடி இந்த மாதிரி பேக்கரி ஐட்டம் சாப்பிட்றனால அது ஹெல்த்தாகவும் சாப்பிட்ற மாதிரி நம்ம செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சுகர் உள்ளவங்க, ப்ரெஷர் உள்ளவங்க யார் வேணாலும் சாப்பிட்லாம். ஆயில் கம்மியாக விட்ருக்கோம். பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுட்ரு கம்மியாக தான் போட்டிருக்கோம். முக்கியமாக இதில் நாட்டு சக்கரை இருக்குது. நீங்கள் வந்து எக்கு பிடிச்சிச்சின்னா அது போட்டுக்கலாம். இன்றைக்கி எக்கு இல்லாமல் செய்ய முடியுமான்னு பார்த்தோம். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்போ முட்டை பிடிக்காதவங்களும் இருக்காங்களே, அவங்களுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், போட்டு நல்லா அப்படியே கலக்கிடலாம். இது வேகிற டைம் மட்டும்தான் கொஞ்சம் அதிகம். ஒரு 30 நிமிஷம் சிம்மில் வச்சு நம்ம வேக விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி குக்கரில் தான் வச்சுருக்கோம், நம்ம ஓவனில் எல்லாம் வைக்கலை.
ஒரு கப்பு கேழ்வரகு மாவு. நம்ம டீக்கு கூட, டீ சாப்பிட்ற டயத்தில் கூட சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தானது, ஆயில் ரொம்ப கம்மி, வெள்ளை சர்க்கரை இல்லை, முட்டை இல்லை, பட்ரு கிடையாது. நார்மலாக கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்த்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போட்டிருப்பேன். பாருங்கள், குலோப்ஜான் மிக்ஸு இதை வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு பார்த்தோம். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இப்போ வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், நல்லா திக்கான பாலாக ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சுகர் வந்து தெரியாது இதில், இந்த கேக்கில். ஏன்னா நம்ம ஒயிட் சுகரில் தான் நல்லா இனிப்பு நல்லா தித்திப்பாக இருக்கும். இது வந்து ஒரிஜினல் நாட்டு சக்கரை. இதில் வந்து உங்களுக்கு வந்து இனிப்பு வந்து தெரியாது. அதனால் சுகர் உள்ளவங்க யார் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வேணும்னா ஒயிட் சக்கரை கூட போட்டுக்கலாம். நம்ம அடிக்கடி சாப்பிடணுன்னா நம்ம வந்து ஹெல்த்தாக சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் மைதா மாவு யூஸ் பண்ணலை, ரவை தான் போட்டிருக்கோம். இது வெறும் கேழ்வரகு மாவுலேயும் செய்யலாம். நம்ம போய் பேக்கரியில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். செஞ்சு பழகிட்டால் போதும், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவோம். உங்களுக்கு ட்ரை ஆச்சுன்னா பால் ஊற்றிக்கங்க, தண்ணி எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. அதிகமாக எண்ணெய் ஊற்றுனோம்னா ஒரு கப்பு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றுனோம்னா சரியாக வரும். ஆனால் அவ்வளோ ஆயில் நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் நான் பால் யூஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம், ஊற வச்சிடணும். குக்கர் வந்து சூடாகிற வரைக்கும். குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் இதை உள்ளே செட் பண்ணிவிட்டு நட்ஸெல்லாம் போட்டுட்டு மூடிட்டு ஒரு 20-25 நிமிஷம் அப்படியே சிம்மிலே வச்சுருங்க. ஃபுல்லாக வச்சிடாதீங்க, உள்ளக்கையெல்லாம் நல்லா வேகணும். ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து ஒரு குச்சியில் பாருங்கள் வெந்துருச்சான்னு. வேகலைன்னா திரும்ப ஒரு 5-10 நிமிஷம் விடுங்க. இதுக்கெல்லாம் பிளெண்டரு எதுவுமே தேவையில்லை. நம்ம சாதாரணமாக இந்த பொருள் வச்சே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் நாட்டு சக்கரை பாதி, சுகர் பாதி கூட போட்டுக்கலாம்.
ஃபுல்லும் வெண்ணெயிலே செஞ்சாலும் இன்னும் நல்லாவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காண்டி இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள், ஒரு நல்லா கனமான சட்டியில் பட்டர் சீட்டு போட்டு அது மேலே நெய் தடவி கொஞ்சம் மைதா மாவு அப்படியே தூவி தான் விட்டுருக்கோம். ஒரு 30 நிமிஷம் சிம்மில் வச்சு வேக விடுங்க. அப்போ தான் கரெக்டாக வெந்து அது மேலே நல்லா பொங்கி வரும். இது வந்து கேழ்வரகு மாவும் நாட்டு சக்கரைன்றனால இந்த கலரில் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து ஏதாச்சும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இங்கே கருப்பு திராட்சை போட்டிருக்கோம், பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து புளிக்காது, நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் இன்னொரு திராட்சை இருக்கே அது கூட போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை. நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சுகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வித்தியாசமாக எப்படி செய்கிறதுன்னு ஒவ்வொரு பொருள் வச்சு டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். அது ஏற்கனவே நான் குக்கர் வந்து சூடு பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம உள்ளே செட் பண்ணிவிட்டு சிம்மில் ஒரு 25 நிமிஷம் வச்சுட்டு எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் வேகலை, கொஞ்சம் வேகணுன்னா திரும்ப ஒரு 10 நிமிஷம் விட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு 25 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நான் சின்ன கப்பில் உள்ளதாக அடியில் வச்சுருந்தேன், சட்டிக்கு அடியில், அதுவும் வெந்துருச்சு. நீங்கள் ஓவன் இருந்தால் அதில் வைக்கலாம். ரொம்ப ஈஸியான ஒரு கேக்கு தான். நம்மளுக்கு செய்ய மட்டும் கற்று வச்சுக்கிட்டால் போதும், நம்மளே செஞ்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. பட்டர் சீட்டு வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது நல்லா பிஞ்சுக்காமல் நல்லா வரும். பாருங்கள், நம்ம ஓவனில் வச்ச மாதிரியே தான் வெந்திருக்கு. நல்லா நல்லா கீழே நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், முறுமுறுன்னு. அவ்வளோதான். பாருங்கள், அந்த முந்திரிலாம் எப்படி ரோஸ்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து இந்த அளவு பக்குவம் போதுன்னா இப்படி எடுத்துக்கலாம். அந்த சின்ன கேக்கு பாருங்கள், இந்த அளவு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து சிவப்பாக வரணுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா போதும். அந்த மேலே இருக்கிற முந்திரி கூட நல்லா ரோஸ்ட் ஆயிரும். அவ்வளோதான். ஒரு பார்க்குறதுக்கு நல்லா அழகான நல்லா ஹெல்த்தியான ஒரு கேக்கு தான் இது, குலோப்ஜான் மாவு வச்சு. இதில் நீங்கள் உங்களுக்கு குலோப்ஜான் மாவு பிடிக்கலன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் கேழ்வரகு மாவு ரவை வச்சு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையில் சும்மா ஒரு டிஃப்ரெண்ட்டுக்காண்டி நாங்கள் வந்து குலோப்ஜான் மாவில் செஞ்சோம். இனி வந்து திணை, கம்பு, சாமை இந்த மாதிரி மாவுங்களை வச்சு மாவு ரெடி பண்ணி அதில் நாங்கள் வந்து கேக் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் பண்ணுங்கள். ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். டிஃப்ரெண்ட்டான சமையலுங்க, ரொம்ப ஈஸியான வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு எப்படி டேஸ்ட்டாக சமைக்கலான்றது தான் இந்த வீடியோவில் வரும். நீங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதில் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக வேணும்னா கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூனு சுகர் சிரப்பு ரெடி பண்ணி அப்படியே கொஞ்சம் மேலே அப்படியே விட்டிங்கன்னா, ஏன்னா இது நாட்டு சக்கரைன்றனால நார்மலான சுகர் தான் நம்மளுக்கு தெரியும். ஒரிஜினல் நாட்டு சர்க்கரையில் வந்து இனிப்பு தூக்கலாக வராது.
நீங்கள் வந்து இனிப்பு அதிகம் சாப்பிட்ணுன்னா இது எப்படி தேவைப்பட்டால் இனிப்பு இல்லாமல் இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்றவங்களுக்கு எடுத்துகிட்டு மிச்சம் இதுக்கு அந்த சுகர் சிரப்பை வந்து நீங்கள் மேலே விட்டுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.